2025-26 டிஎன்பிஎஸ்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு, அதுக்கப்புறம் டெட்டு, டிஆர்பின்னு போன எக்ஸாமெல்லாம் கடந்து வந்தாச்சு. அப்போ அந்த எக்ஸாமெல்லாம் மறந்துட்டு இன்னும் அடுத்த எக்ஸாமுக்கு என்ன பண்ண போகிறோம், எப்படி படிக்கலாம், சிலபஸ் வைஸாக படிக்கலாமா, எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாற்று பகுதியில் இரண்டாம் பருவம் மௌரிய பேரரசோட முடிவு பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயே நிறைய வினாக்கள் இருக்குது. இப்போ அந்த வினாக்களுக்கெல்லாம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதனால தான் அந்த போர்ஷனை திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? இப்போ முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மௌரிய பேரரசில் மொத்த விளைச்சலில் எத்தனை பங்கு நிலவரியாக வசூலிக்கப்பட்டது? அதாவது மௌரிய பேரரசோட மொத்த விளைச்சல் உற்பத்தி செய்வாங்கல்ல வேளாண்மையில், அந்த விளைச்சலோட பங்கு எத்தனை அரசுக்கு நிலவரியாக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1/5 பங்கு, பங்குனா பாகம், ஓகேவா? அதான் பாகான்னு கொடுத்துருக்காங்க ப்ராக்கெட்டில். அதுக்கப்புறம் 1/6 பங்கு பாகா, 1/3 பங்கு பாகா, அந்த மூணையும் சேர்த்து மொத்த ஆப்ஷனாக அனைத்தும், இந்த அனைத்து பாகமுமே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மௌரிய பேரரசில் மொத்த விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கு பாகா. இதை தான் என்ன செஞ்சுருக்காங்க, மௌரிய பேரரசின் மொத்த விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கு நிலவரியாக வசூலிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மௌரிய பேரரசின் நகர நிர்வாகம் எந்த அதிகாரியின் கீழ் இருந்தது? அதாவது இந்த மௌரிய பேரரசோட நகர நிர்வாகம், அந்த மேனேஜ்மெண்ட் யார் கையில் இருந்தது, எந்த அதிகாரி கையில் இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நகரிகா, அமைச்சர், மன்னர், படைத்தளபதி, நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் யார்கிட்ட அந்த பொறுப்பு நிர்வாகம் இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ நகரிகா அப்படிங்கிற அதிகாரி கையில தான் மௌரிய பேரரசின் நகர நிர்வாகம் அமைந்திருந்தது. அந்த நகரிகா அப்படிங்கிறதுக்கு கீழே தான் மௌரிய பேரரசோட நகர நிர்வாகம் இருந்தது சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பேரரசில் என்ன வடிவம் பொறிவிக்கப்பட்ட வெள்ளி நாணயம் இருந்தது? அதாவது மௌரிய பேரரசில் என்ன வடிவம் பொறிக்கப்பட்ட வெள்ளி நாணயம் இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. மயில், மலை, பிறை சந்திர வடிவம், மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மௌரிய பேரரசோட அந்த வெள்ளி நாணயம் என்ன வடிவம் அப்படின்னு பார்க்கும்போது மூணுமே வரும். மயில், மலை, பிறை சந்திர வடிவம், இந்த மூணுமே சேர்த்து தான் பொறிக்கப்பட்ட வடிவமாக வெள்ளி நாணயம் இருந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். இந்த மேற்கண்ட அனைத்தும்னா என்னெல்லாம் அடங்கும்? மயில், மலை, பிறை சந்திர வடிவம். ஓகேவா? அடுத்து நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எந்த செப்பு நாணயங்கள் புழக்கத்தில் இருந்தன? அதாவது எந்த செப்பு நாணயம் புழக்கத்தில் இருந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாசாகாஸ், செப்பேடுகள், பொற்காசுகள், அனைத்தும். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நாலு, ஆமாம், மூணு ஆப்ஷன் கொடுத்து அதை மொத்த ஆப்ஷனாக ஒன்று கொடுத்துருக்காங்க. எந்த செப்பு நாணயம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த இதாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அனைத்துன்னு. இதில் ஆப்ஷன் ஏ மாசாகாஸ் அப்படிங்கிறது தான் என்னது? செப்பு நாணயங்கள் மௌரிய பேரரசில் புழக்கத்தில் இருந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மௌரிய பேரரசில் செப்பு நாணயங்கள் மாசாகாஸ் என்பது இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த ஐந்தாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மௌரிய கால கட்டடக்கலையை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? அதாவது இந்த மௌரியர்கள கால கட்டடக்கலையை எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது எத்தனை வகையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அப்படி ரெண்டு தான் இருக்கும். ஆனால் இங்கே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 3, 1, 2, 5. இந்த நாலு ஆப்ஷனில் எது ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஆப்ஷன் சி இரண்டு வகையாக மௌரிய கால கட்டடக்கலையை பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த கட்டடக்கலை இரண்டு அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது கொஸ்டின், மௌரிய பேரரசின் உள்ளூர் கலைகள் எவை? அதாவது மௌரிய பேரரசோட உள்ளூர் கலைகள் எவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எக்ஸன், எக்ஸி, உருவச் சிலைகள், மேற்கண்ட அனைத்தும். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் மூணு ஆப்ஷன் ஆன்சரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்கண்ட அனைத்தும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் என்னெல்லாம் வரும் உள்ளூர் கலைகள், மௌரிய பேரரசோட உள்ளூர் கலைகள் அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸன், எக்ஸி, உருவச் சிலைகள், இந்த மூணுமே அடங்கும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். இந்த மேற்கண்ட அனைத்தும் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேவா?